அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளின் தலைப்புச் செய்திகள். செய்திகளுக்கு முன்பதாக, அண்மையில் இலங்கையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் எமது செய்தி சேவை ஒரு வார காலமாக செயல்பட முடியாமல் போய்விட்டது என்பதை நேயர்களுக்கு அறிய தருகின்றோம். இனி இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். பல பகுதிகளுக்கும் செல்ல முடியாத நிலைமை, மீட்புப் பணிகளுக்கு மிக பெரும் சவால், 200க்கும் மேற்பட்ட வீதிகள் பலத்த சேதம், மழையால் ஓய்ந்தாலும் மண் சரிவு ஓயாது என்கிறார் சிரேஷ்ட பேராசிரியர். கண்டியில் 31 பேரின் இறுதி சடங்குகள் ஒரே நேரத்தில் நடைபெற்றன. 465 தாண்டிய உயிரிழப்பு, 366க்கு மேல் காணவில்லை. 20,271 வீடுகள் சேதம். மினிப்பேயில் புதையுண்ட 22 பேரின் சடலங்கள் மீட்பு, என்மாரை தேடும் பணி தொடர்கிறது. முன்னாள் அமைச்சர் CP Ratnayake கைது, டிசம்பர் 16 வரை விளக்கமறியலில். இனி விரிவான செய்திகள். பல பகுதிகளுக்கும் செல்ல முடியாத நிலைமை, மீட்பு பணிகளுக்கு மிக பெரும் சவால், 200க்கும் மேற்பட்ட வீதிகள் பலத்த சேதம், மண்ணில் புதையுண்டோர் குறித்து சரியான தகவல்கள் இல்லாததும் பெரும் சிக்கல். மலையகத்தில் பல பிரதேசங்களிலும் கடந்த தினங்களில் இடம்பெற்ற மண் சரிவுகளில் சிக்கி பலர் காணாமல் போயுள்ள நிலையில் அவர்களை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் மீட்புக் குழுக்கள் பெரும் நெருக்கடியும் பெரும் சவால்களையும் எதிர்கொண்டுள்ளனர். மண் சரிவு இடம்பெற்ற இடங்களை சுற்றியுள்ள வீதிகள் மண் சரிவுகளால் உடைந்துள்ளமையினாலும் பல இடங்களில் வீதிகள் காணாமல் போயுள்ளமையினாலும் அந்த இடங்களுக்கு மீட்புக் குழுக்கள் செல்வதில் சிக்கல்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த பிரதேசங்களில் பிரதான வீதிகள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட வீதிகள் பலத்த சேதங்களுக்கு உள்ளாகியுள்ளன. மழை ஓய்ந்தாலும் மண் சரிவு ஓயாது, எச்சரிக்கிறார் சிரேஷ்ட பேராசிரியர். மழைக்காலம் ஓய்ந்த பின்னர் மண் சரிவுகள் ஏற்பட்ட இடங்களில் நிலம் ஓரளவு ஸ்திரமடைந்திருப்பது போல் தோன்றினாலும் மிக சிறிய மழை நிலைமையினாலும் கூட அந்த இடங்கள் மீண்டும் செயலில் ஈடுபடுவதற்கு சீரழிவுக்குள்ளாவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் பிரிவின் முன்னாள் சிரேஷ்ட பேராசிரியர் அத்துல சேனாரத்ன தெரிவித்துள்ளார். மண் சரிவுகள் மற்றும் மண்மேடுகள் சரிந்து விழுந்த இடங்களில் பாதுகாப்பு குறித்து வழங்கிய அறிவுறுத்தல்களாயே அவர் மேற்கண்டவாறு சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டியில் 31 பேரின் இறுதி சடங்குகள் ஒரே நேரத்தில் நடைபெற்றன. கண்டி உடத்தல நெலும்வல பகுதியில் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த 13 குடும்பங்களைச் சேர்ந்த 31 பேரின் இறுதி சடங்குகள் நடைபெற்றன. கண்டி உடத்தல நெலும்மல பகுதியில் கடந்த 27ஆம் திகதி பெய்த மழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த 13 குடும்பங்களைச் சேர்ந்த 31 பேர் உயிரிழந்துள்ளனர்.
465 தாண்டிய உயிரிழப்பு, 366க்கு மேல் காணவில்லை. 20,271 வீடுகள் சேதம். நாட்டில் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 460 கடந்துள்ளது. காணாமல் போனோரின் எண்ணிக்கை 366ஆக காணப்படுகின்றது. நேற்று மாலை 6 மணி வரையிலான அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் தகவலுக்கமைய மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தங்களில் சிக்கி 465 பேர் உயிரிழந்துள்ளனர். அதிகளவான மரணங்கள் மற்றும் காணாமல் போன சம்பவங்கள் கண்டி மாவட்டத்திலே பதிவாகியுள்ளது. மினிப்பேயில் புதையுண்ட 22 பேரின் சடலங்கள் மீட்பு, என்மாரை தேடும் பணி தொடர்கிறது. நாட்டில் ஏற்பட்ட பேரிடரில் சிக்கி பலர் உயிரிழந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய 27ஆம் தேதி ஏற்பட்ட பேரழிவு காரணமாக மண் சரிவால் மினிப்பேயின் தொலைதூர மலைப்பகுதியில் நெலுங்கம என்னும் கிராமத்தில் காணாமல் போன 22 பேர் சடலங்கள் நேற்று செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டுள்ளன. இந்த கோர அனர்த்தத்தின் போது அந்த கிராமத்தில் உள்ள 16 வீடுகளில் 12 வீடுகள் முற்றாக அழிந்து போனதுடன் பலர் மண்ணில் புதையுண்டனர். மேலும் மின்சாரம், தொலைத்தொடர்புகள் இல்லாமையினால் குறித்த கிராமம் வெளி இடங்களுக்கான உறவும் துண்டிக்கப்பட்டிருந்தது. திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் காரணமாக இராணுவ மீட்பு குழுக்கள் கூட அப்பகுதிக்கு அடைய முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. நேற்று காலை கடினமான பயணத்துக்கு பின்னர் மீட்பு குழுவினர் அந்த பகுதிக்கு சென்றனர். முன்னாள் அமைச்சர் CP Ratnayake கைது, டிசம்பர் 16 வரை விளக்கமறியலில். முன்னாள் அமைச்சர் CP ரத்நாயகாவை எதிர்வரும் டிசம்பர் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் அவர் நேற்று கைது செய்யப்பட்டார். தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைய வாக்குமூலம் அளிப்பதற்காகவே முன்னாள் அமைச்சர் நேற்று காலை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ஆஜராகியிருந்தார். அங்கு அவரிடம் பெறப்பட்ட வாக்குமூலத்தை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போதே அவரை எதிர்வரும் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார். இத்துடன் இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு பிரதான செய்தியின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை.